குரூப் 4 எதுக்கு எடுக்கிறீங்க? கிராம நிர்வாக அலுவலர். அடிப்படை தகுதி 10ஆம் வகுப்பு இருக்கிறதுல 10ஆம் வகுப்பு படிச்சவருக்கு தகுந்த மாதிரி தானே கேள்விகள் நீங்க அமைக்கணும். குரூப் 1க்கு என்ன வகையான கேள்விகளை அமைக்கிறீங்களோ அதை குரூப் 4க்கு அமைச்சா அவன் எப்படி அவன் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற முடியும்?
கட்டாயமா இருக்கணும்.
அதுக்கு எதுக்கு நீங்க குரூப் 4ன்னு வைக்கிறீங்க? அதுக்கு எதுக்கு 10வது எலிஜிபிலிட்டி வைக்கிறீங்க? குரூப் 4க்கு டிகிரி தான் எலிஜிபிலிட்டின்னு வச்சுட்டு நீங்க இந்த மாதிரி கேள்விகளை வைக்கலாம். நீங்க வினாக்களை ஒருவேளை குரூப் 1க்குரிய வினாத்தாளை கொண்டாந்து குரூப் 4க்கு வச்சீங்களா என்னன்னு தெரியல.
கண்டிப்பா கண்டிப்பா
அதாவது நான் என்ன சொல்றேன், சுமக்கக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதுக்கு தகுந்த பாரத்தையும் கொடுக்கணும். நீட் தேர்வை ரத்து பண்றேன்னு சொன்னீங்க, நீங்க ரத்து பண்ண மாட்டீங்க. அது உங்களாலே முடியாது, யாராலே முடியாதுன்ற நல்லாவே தெரியும். நீங்க பிஜேபியோட கூட்டணியில இருந்தாலும் கூட உங்களுடைய வழக்குகள் சம்பந்தமா பேசுவீங்களே தவிர கண்டிப்பாக மாணவர்களுக்காக தமிழக மக்களுக்காக பேச மாட்டீங்க.
கண்டிப்பா.
அது ஒரு புறம் இருக்கட்டும். இது தப்பு. நான் இப்ப சொல்ல போறிய ஒரு ஐடியாங்கிறது தப்பானதான் குகன். நீங்களும் நீட் தேர்வு எழுதுனவங்க. நான் என்ன சொல்ல வர்றேன், வட இந்தியாவில் அங்க இருக்க முதல்வர், அங்க இருக்க கல்வித்துறை அமைச்சர், அங்க இருக்க தேர்வு வாரியம் அல்லது அங்க இருக்க ஆசிரியர் பேராசிரியர் பெருமக்கள் பார்த்து எழுதுறதுக்கு அனுமதிக்கிறேன். அதன் மூலமா நீட் தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண்ணோட மாணவர் வர்றேன். ஏன் தமிழ்நாடு அரசு நீட்டை ரத்து செய்ய முடியாததுக்கு அல்லது பொய்யான வாக்குறுதி கொடுத்ததுக்கு ஒரு பரிகாரமா கொஞ்சம் லிபரலா விட வேண்டியதானே? அப்போ வடமாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பல நபர்கள் இது மாதிரியான தேர்வுகளை ஒரு தரமற்ற முறையில எழுதி முடிச்சுட்டு அதை தமிழ்நாட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு கடுமையான அளவுல ஒரு பரிசோதனைகளுக்கு அப்பாற்பட்டு பரிசோதனைகளை தாண்டி கடந்து அந்த மாணவர்கள் தேர்வு எழுதி ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான ரிசல்ட்ல வந்தாங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான தேர்வின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எப்படி பேச முடியும்?
நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு இணைந்திருப்பவர் முனைவர், வழக்கறிஞர் என்று பல பட்டங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆக சிறந்த பேச்சாளர் நத்தம்_சிவசங்கரன் அவர்கள் இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா குகன்?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களானே?
நான் இறைவனர்லாம் நல்லா இருக்கேன். நான் உங்களை நான் அறிமுகப்படுத்திடுறேன். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்மளுடைய அதாவது ஆடியோ கால்னு சொல்லக்கூடிய அலைபேசி வாயிலாக நம்மள்ட்ட தொடர்பு இருக்கக்கூடிய நபர், அவருடைய முகம் தெரியாது. காலப்போக்கில் ஏன்னா நம்மள்ட்ட வந்து நம்மளுடைய கைபேசியில் தான் எடுக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கைபேசியில் திறந்த வெளியில் உட்காந்து தான் மொபைலில் மட்டும் தான் எடுக்கிறோம். அடுத்தடுத்த காலகட்டங்களில் இன்னும் வந்து நம்ம மைக்கு, அந்த டபுள் கேமரா சிஸ்டம் அதெல்லாம் பண்ணிடுவோம். கிட்டக்க ரெண்டு பேருமே நெறியாளர், நம்ம ரெண்டு பேருமே பக்கத்தில் பக்கத்தில் இருந்து எடுக்கிற அளவுக்கு நம்ம வந்து பண்ணிடுவோம். இப்போதைக்கு சூழ்நிலை காரணமாக, பொருளாதாரம் காரணமாக இப்போ தான் ஆரம்பிக்கிற நம்மளுடைய சேனல் இப்போ தான் போயிட்டு இருக்கு. இன்னும் நல்லா வளர வளர அதெல்லாம் நம்ம தயார் செஞ்சிருவோம். இந்த குகன்ற தம்பி யாருன்னா நம்மளுக்கு இணையதளம் வாயிலாக தொடர்புக்கு வந்த நபர். இவர் வந்து நாம் தமிழர் கட்சியில் ரொம்ப உயிரை நேசிக்கக்கூடிய ஒரு மருத்துவர். இவர் இப்போ MBBS படிச்சுக்கிட்டு இருக்க ஒரு மருத்துவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசு இதுதான் முதலாம் ஆண்டு அவருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசு இடஒதுக்கீட்டின் மூலமாக 7.5% இடஒதுக்கீடு இதற்கு முன்னாடி இருந்த அரசாங்கத்தின் மூலமாக, அதாவது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில் கிடைச்ச ஒரு பெரிய மிகப்பெரிய வாய்ப்புன்னே சொல்லலாம். ஏன்னா யார் நல்லது செஞ்சாலும் சொல்றதுல தப்பு இல்லை. அப்போ இவர் வந்து அந்த 7.5% இடஒதுக்கீட்டின் மூலமாக நீட் தேர்வு எழுதி அந்த நீட் தேர்வின் மூலமாக ஒரு நல்ல மதிப்பெண். நீட்டில் எவ்வளோ மார்க் வாங்குனீங்க குகன்
460 60.
460 வாங்கின நபர். இவர் வந்து இவருக்கு வந்து அந்த அவர் வந்து மருத்துவராக படிக்கிறதை தாண்டி அவருக்கு தமிழ் தேசியம், நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமான் இதெல்லாம் வந்து ரொம்ப உயிரை நேசிக்கக்கூடிய நபர். அவர் வந்து அண்ணன் நான் உங்களோட சேர்ந்து இணையதளத்தில் பேசணும்னு சொன்னார். அதனால இப்போ பேசுறோம். அடுத்தடுத்த காலகட்டத்தில் அவருடைய முகம் தெரிகிற மாதிரி இறைவனரால் பண்ணுவோம். குகன், போதுமா? உங்களை பத்தி முழுமையா தெரிஞ்சிருச்சா? வேற எதுவும் சொல்லணுமா?
போதும் போதும், சந்தோஷம்.
எந்த ஊரு குகன்? உங்களுடைய மாவட்டம் என்ன? தஞ்சாவூர் மாவட்டம்.
என்னோட தஞ்சாவூர் மாவட்டம்.
தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த நபர். வாழ்த்துக்கள் குகன், உங்களுடைய மருத்துவ படிப்பை சிறக்கட்டும். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம்.
இன்னைக்கு நம்ம விவாதிக்க போற தலைப்பு பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இப்ப நடந்து முடிந்து கரெக்டா பாத்தீங்கன்னா 12/7/2025 அன்னைக்கு நடந்த குரூப் 4 அப்படிங்கிற ஒரு எக்ஸாமோட நிறை குறைகளை பத்தி தான் இன்னைக்கு விவாதிக்க போறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நிறைய தேர்வுகள் வந்து உரிய நேரத்துக்கு அந்த தேர்வு மையத்துக்கு போய் செல்ல முடியாத ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த உரிய நேரத்துக்கு போறதுக்கு அதுல ஏதாவது மாற்று வழி கொண்டு வரலாமா, இல்ல தேர்வு வந்து மதிய நேரத்துல மாலை நேரத்துக்கு கொண்டு வரலாமா, அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
இல்லை, அதாவது குகன், நம்ம இதுக்கு முன்னாடி நாமளும் அந்த நிறையா பள்ளி கல்லூரிகளில் படிக்கும்போது அந்த தேர்வுகள் மூலமாக எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருப்போம்னு தெரியும். நான்லாம் தொடர்ச்சியாக ஒரு 14 ஆண்டுகள் 4 கல்லூரிகளில் 14 ஆண்டுகள் தொடர்ச்சியாக படிச்சிருக்கேன். அதில் வந்து நான் அதாவது எனக்குரியதை நான் இதில் இந்த காணொலியில் சொல்கிறது பூராமே நான் எழுதிய தேர்வுகளில் இருந்த பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு என்ன அப்படிங்கிற பேசலாம். லைட்டு ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, வெளிச்சம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு மாலை நேரம். அதனால் நான் வந்து ரொம்ப சுருக்கமாக பேசுகிறேன். அதாவது பொதுவாகவே வந்து குகன், ஒரு தேர்வு நீங்கள் வந்து எழுதும்போது அந்த தேர்வுக்கு செல்லும் போது காலையில் இருக்க தேர்வுக்கும் மதியானம் இருக்கக்கூடிய தேர்வுகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இப்போ காலையில் இருக்க தேர்வுக்கு நீங்கள் போகணும்னா அந்த போகக்கூடிய காலகட்டம் என்பது அதிகாலையிலே நீங்கள் கிளம்பி போகணும். உங்களுக்கான தேர்வு எங்கே நடக்க போகுதோ அந்த பள்ளியோ அந்த கல்லூரிக்கோ அந்த இடத்துக்கு போகணும்னா கொஞ்சம் வந்து நாம வந்து ஒரு ஒரு ஏர்லி மார்னிங் சொல்லக்கூடிய அதிகாலையில எழுந்து அந்த இடத்துக்கு போனால் தான் அது சரியா இருக்கும். அந்த காலகட்டங்களில் எப்பவுமே காலை நேரம், இது ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை பொதுவாக பள்ளி கல்லூரியில் விடுமுறை தான் இருக்கும். இந்த பள்ளி கல்லூரிகளில் தான் இந்த தேர்வுகள் நடக்கும். தமிழ்நாடு அரசு தேர்வுத்துறை தேர்வு ஆணையம் மூலமாக நடக்கக்கூடிய தேர்வுகள் பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமையில தான் நடக்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமைகள்ல நாம பொதுவாக டிராஃபிக்ல நினைச்சாலும் கூட அந்த காலை நேரத்துலையும் கூட ஒரு வகையான டிராஃபிக். ஏன்னா எல்லா பேருக்கும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறைன்னு சொல்ல முடியாது. ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட்டு சந்தை இருக்கக்கூடியவங்க, காய்கறி விற்கக்கூடியவங்க, அல்லது அந்த மாதிரியான ஒரு தினசரி கட்டாயமாக தினசரி கிடைக்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்களுக்கு போறது வர்றதுன்னு சொல்லிட்டு காலையில எப்பவுமே ஒரு போக்குவரத்து நெரிசல் இருக்கும். அப்போ அந்த காலகட்டத்தில் போறதுங்கிறது கொஞ்சம் கடினம் தான், சரியான நேரத்துக்கு போறதுங்கிறது கடினம் தான்.
கண்டிப்பா
இந்த தேர்வுகளை, இந்த தடவை நடந்த தேர்வுகளை ஒரு பொண்ணு ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, நான் வந்து இந்த கல்லூரிக்கு எந்த வாயில் வழியா வர்றதுன்னு தெரியல, எந்த கேட் வழியா வர்றதுன்னு தெரியல. நான் வந்து 1வது கேட்டு, 2வது ஃபர்ஸ்ட் கேட்டு, செகண்ட் கேட்டுன்னு சொல்லியிருக்கு, அல்லது ஃப்ரண்ட் கேட்டு பேக் கேட்டுன்னு சொல்லியிருக்கு ஒவ்வொரு கல்லூரிகள் ஒவ்வொரு பள்ளிகள்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் எது ஃப்ரண்ட் கேட்டு எது பேக் கேட்டுன்னு எனக்கு தெரியல, அல்லது எது ஃபர்ஸ்ட் கேட்டு எது செகண்ட் கேட்டுன்னு தெரியல.
ம்.
நான் அந்த மாதிரி போறதுக்குள்ள நான் செகண்ட் கேட்டுக்கு போயிட்டு, ஆனால் நீங்க ஃப்ரண்ட் கேட்ல தான் நீங்க பண்ணிருக்கீங்க.
ஆ
அதாவது நுழைவாயில் என்பது எல்லா மாணவர்களையும் தேர்வு எழுத அனுமதிப்பது, நீங்கள் வந்து ஒரு முதல் கேட்ல அனுமதிச்சிருக்கீங்க, அதை உங்களுக்கு தெரியாம செகண்ட் கேட்ல போயிட்டாங்க, அவங்களுக்கு தெரியல.
ஆ ஆ ஆ.
இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருக்கு. அப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம், ஒரு மாணவர்கள் என்பவர்கள் காலையில தேர்வு எழுதுறத விட மதியான தேர்வு எழுதுற சூழ்நிலை வந்தால், இப்போ 1 மணியிலிருந்து, அதாவது 12 மணிலிருந்து 1 மணி வரையும் உணவு இடைவேளைன்னு விட்டாலும் 1 மணிக்கு தேர்வு ஆரம்பிச்சால் அல்லது 1:30க்கு தேர்வு ஆரம்பிச்சால் மொத்தம் 3 மணி நேரம், 300 மார்க்கு 3 மணி நேரம் தேர்வு நடக்கும் குரூப் 4. பொதுவாக அந்த குரூப் 4ங்கிறது கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், இந்த மாதிரியான வேலைகளுக்கு எல்லா துறையிலையும் இருக்கக்கூடிய, இதுல வந்து காவல்துறையும் கூட்டுறவுத்துறையும் இதுல வினாக, இந்த கூட்டுறவுத்துறை காவல்துறையை தவிர மற்ற துறையில் நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியாது, என்னுடைய கணிப்பு சரியா இருந்தால், என்னுடைய நினைவு சரியா இருந்தால் அதுக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ. கண்டிப்பா.
அப்போ அந்த மாதிரியான தேர்வுகளை எழுதும்போது காலை நேரத்தில் போகும்போது உங்களுக்கு தாமதமாகுது.
ஆமா.
அப்போ மதிய நேரத்தில் நீங்கள் போயிட்டீங்கன்னா மதிய நேரத்தில் இதுக்கு கொஞ்சம் ஒரு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு நேரம் கிடைக்கும். எல்லா கல்லூரி மாணவர்களுமே நம்ம படிக்கையில் பார்த்துருப்போம், வருஷம் பூரா படிக்கிறானோ இல்லையோ, அந்த காலையிலேருந்து மதியானத்துக்குள்ள, மதியானம் தேர்வு இருந்துச்சுன்னா அந்த காலையிலேருந்து மதியானத்துக்குள்ள இருக்க நேரத்தில் மிக விரைவாக மிக தீவிரமாக படிப்பேன்.
கண்டிப்பா.
நம்ம ஆள் பூரா எனக்கு தெரிஞ்சு நான்லாம் அப்படித்தான், நான்லாம் வருஷம் பூரா படிக்கக்கூடிய ஆட்கள் கிடையாது.
ஆ.
கடைசி நேரத்தில் தான் உட்காந்து அந்த சிலபஸையே உட்காந்து, அதாவது ஜெராக்ஸ்லாம் எடுத்து வச்சிருவேன். நான் மேக்ஸிமம் நான் படிச்ச டிகிரியில நிறைய புக்ஸ் வாங்கி வச்சிருவேன். அதனால அந்த புக்ஸை தவிர மற்ற என்னுடைய நண்பர்கள் நான் அவன் ஜெராக்ஸ் வச்சிருப்பான். அப்போ என்ன ஆகுது குகன், அந்த நாங்கெல்லாம் கல்லூரியில் படிக்கல அந்த கடைசி நேரத்தில் தான் அந்த நம்மளுடைய ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நம்மளுடைய அந்த கைடெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருப்போம், நோட்ஸ் எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருப்போம். ஒவ்வொரு நோட்ஸையும் ஆளுக்கு ஒரு பக்கமாலாம் பிரித்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. கடைசி நேரத்தில் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க.
ஆ.
அப்போ நான் என்ன சொல்ல வர்றேன், நான் அந்த மதிய நேரத்தில் தேர்வு வைக்கும்போது காலையிலிருந்து மதியானம் முடிய இருக்கக்கூடிய ஒரு நேரம் என்பது படிப்பதற்கு பயன்படும். ஏன்னா இப்ப காலையில தேர்வு எழுதுறோம், காலையில தேர்வு எழுதிட்டு எப்படியும் மதியானம் வந்து அது ஓய்வு நேரமாக தான் இருக்க போகுது.
கண்டிப்பா.
அதற்கு பதிலா இந்த காலை நேரம் வந்து படிக்கிறதுக்கு பயன்படும்.
கண்டிப்பா.
மதியானம் தேர்வு வச்சீங்கன்னா காலை நேரம் படிக்கிறதுக்கு பயன்படும். அதோட சேர்த்து ஒரு பள்ளி, அதாவது பள்ளியும் இல்லை கல்லூரியும் இல்லை, ஆனாலும் அந்த குழந்தைகளுக்கு ஒரு உணவு தயாரிக்கிற ஒரு தாய்மாரா இருக்கலாம். ஏன்னா இது வந்து ஏஜ் லிமிட் கிடையாது. குரூப் 4க்குலாம் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் கிடையாது.
ஆ.
அப்போ ஒரு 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 வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ, வீட்டில் இருக்க கணவருக்கோ, அல்லது வேலைக்கு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு போகிற கணவருக்கோ உணவு தயாரித்து கொடுக்கவோ, இல்லை குழந்தைகளை பூரா ஒரு பராமரிப்பு வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பி வர்றதுக்கு பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு பயன்படும். அதே மாதிரி அப்படியெல்லாம் வேலையை முடிச்சுட்டு வந்தாலும் வந்தவங்க கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைம் இருக்கும்.
கண்டிப்பா.
இன்னொன்று பதட்டம் இல்லாமல் இருக்கலாம். ஒரு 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 எப்பவுமே அங்கே பாருங்களேன், நீதித்துறையை 10:30 மணிக்கு தாங்க ஆரம்பிக்கிறாங்க.
கண்டிப்பா. ஆ.
நீதித்துறை இங்க ஒட்டுமொத்த இந்தியாவிலேயும் உச்சபட்ச துறை, எல்லாத்தையும் கேள்வி கேட்கக்கூடிய துறை நீதித்துறை.
ம்.
நீதித்துறையில நீதிபதி ஏறி அந்த நீதிபதி இருக்கையில அமர்றதுன்னா யாரையும் குறை சொல்லணும்னு சொல்லல. நான் சொல்ல வர்றது ஒரு நீதிபதிக்கு இருக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு போக்குவரத்து நெரிசலோ, அல்லது அவங்க இத்தனைக்கு நீதிபதி என்பவங்க நீதிமன்றத்தில் இருக்க குவார்டர்ஸ்ல தங்கியிருப்பாங்க.
ம்.
அந்த குவார்டர்ஸ்ல தங்கியிருந்தாலும் கூட அவர்கள் 10:30 மணிக்கு தான் அந்த சீட்ல ஏறி உட்காருவாங்க.
ம்.
நீதிபதியோட இருக்கையில ஏறி உட்காந்து வழக்குகளை விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் நாம இந்த தேர்வுகளை மதிய நேரத்தில் வைக்கக்கூடாது? இது ஒரு கேள்வி. ரெண்டாவது, பெரும்பான்மையான கல்லூரிகள்ல பள்ளிகள்ல இந்த தேர்வர்களுடைய வாகனங்களே உள்ள அனுமதிக்கல.
ம். ம்.
யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வாகன திருட்டு எவ்வளவோ நடக்குது.
ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
வாகன திருட்டு நடக்கிறப்ப வாகனங்களை வெளியில விட்டுட்டு கேம்பஸ்க்கு வெளியில அந்த பள்ளிக்கூடத்துக்கோ அந்த கல்லூரியினுடைய வளாகத்திற்குள்ள இல்லாம வெளியில பொது இடங்கள்ல மரத்தடியில எங்கேயோ ஒரு இடத்துல அந்த வாகனத்தை நிறுத்திட்டு உள்ள போறவங்க நம்ம வாகனம் பத்திரமா இருக்குமோ இல்லையோ, ஏதேதோ ஒரு திருடு நடந்துருமோ இல்லையோ, அல்லது வாகனத்துல இருக்க ஒரு பொருளை எதுவும் திருடிடுவாங்களா இல்லையோ அப்படின்ற அச்சம் இருக்கு, அப்படின்ற ஒரு ஐயப்பாடு இருக்கு.
ம்.
ஏன் வருடம் முழுக்க இப்ப நீங்க ஒரு பள்ளியா இருக்கட்டும் ஒரு கல்லூரியா இருக்கட்டும், வருடம் முழுக்க அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களோ அந்த பள்ளியில் அந்த பள்ளியில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்களோ பேராசிரியர் பெருமக்களோ அங்க இருக்க ஸ்டாஃப்ஸோ எல்லா பேருக்குமே வந்து நீங்க வந்து உள்ளதானே பார்க்கிங் வச்சிருக்கீங்க. ஏன் அந்த வருஷத்துல ஒரு தடவை ரெண்டு தடவை தேர்வு எழுத வரக்கூடிய தேர்வர்களுடைய வாகனத்தை உங்க பள்ளி வளாகத்துக்குள்ள கல்லூரி வளாகத்துக்குள்ள பார்க் பண்றதுக்கு அனுமதிக்க மாட்டீங்க? இதெல்லாம் நிறைய பேர் எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க.
கண்டிப்பா.
சில தம்பிகள்லாம் மதுரையில இருந்தாலும் எடுத்து அனுப்பியிருந்தாங்க. அந்த அந்த நீங்க அது எல்லாருக்குமே ஒரு ஐயப்பாடு இருக்கும்ல. இப்போ உங்களுக்கு தேர்வுக்குள்ள உள்ள போறதுக்கு செல்பேசி கைபேசி கொண்டு போகக்கூடாது.
ம்.
அப்போ அதை என்ன செய்யணும், நீங்கள் வேற வழி இல்லை, மொபைலை கொண்டு வந்து உங்களுடைய 2 வீலர்லேயே 4 வீலர்லேயே வைக்க முடியும்.
கண்டிப்பா.
இப்போ 2 வீலரும் இல்லாமல் 4 வீலர் இல்லாமல் வெறும் வெறும் பேருந்தில் வந்தவங்க எங்கே வைப்பாங்க? அவங்க ஒரு பேருந்தில் வந்த ஒரு பெண்களோ குடும்ப பெண்களோ அல்லது ஆண்களோ அவங்களோட ஹேண்ட்பேக்கை எங்கே வைப்பாங்க, கைப்பையை எங்கே வைப்பாங்க? அப்போ இதுகளுக்கெல்லாம் ஏன் நீங்கள் செஞ்சு தர மாட்டீங்க?
கண்டிப்பா
நான் கேட்குறேன் சரிதானே? இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம், பொருட்கள் பாதுகாக்கும் முறைன்னு இருக்கு, அது தினசரி ரெகுலராக வரவுமே இருக்கு.
கண்டிப்பா சரிதான்.
இது மாதிரியான கல்லூரிகள்ல பள்ளிகள்ல இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடம் ஏற்பாடு செய்யலாம்ல.
அரசு தரப்புல நாங்கள் ஒரு அறை வந்து ஒதுக்கி இருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் அரசு தரப்புல முன்வைக்கிறாங்க.
அது பொய்யானது எனக்கு.
ஆனா ஒதுக்கிறது இல்ல அப்படின்னு தான் தேர்தல்கள் நம்மள்ட்ட போயிடுறாங்க.
இல்ல இல்ல அப்படி இல்லை. இங்க பாருங்க, அதாவது பொருட்கள் வைப்பதற்கோ கைபேசிகள் வைப்பதற்கோ இவங்க அனுமதிக்கவே இல்லை. இன்னைக்கு எல்லா பேருமே நீங்க வந்து டிஜிட்டல் பேமெண்ட்னு சொல்லிடுறீங்க, மொபைலை வீட்டிலேயே வச்சுட்டு வர முடியாது. டிஜிட்டல் பேமெண்ட் நாம எப்பவுமே பழகிட்டோம். இன்னைக்கு கூகுள் பே போன்பேன்னு பார்த்து பழகிட்டோம், பயன்படுத்தி பழகிட்டோம். நாம ஒருவேளை நாம ஃபோன் எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்னு வச்சுட்டு வந்துடுறோம்.
கண்டிப்பா.
ஆனா நம்ம பையில வந்து போதிய அளவு சில்லற இல்லை, சாப்பிட்றதுக்கு பணம் இல்லை, வந்து போறதுக்கு பஸ்ஸுக்கு பத்தாம போயிருது, என்ன செய்வீங்க? அப்ப நான் என்ன சொல்றேன், கைபேசிங்கிறது இன்னைக்கு மொபைல் போனுங்கிறது இன்றியமையாதாகுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஹாலுக்கு ஆமா அத்தியாவசியம் ஆயிருச்சு.
அத்தியாவசியம் ஆகிட்டது.
அப்ப என்ன சொல்றேன், இப்ப நீங்க காலையிலேயே மாணவர்களை பூரா உள்ளுக்குள்ள அனுப்பிட்டீங்கன்னா, தேர்வர்களை பூரா உள்ள அனுப்பிட்டீங்கன்னா, மதியானத்துக்குள்ள அவங்களுடைய மொபைல்லாம் பயன்படுத்திட்டு அங்க ஒரு செக்யூரிட்டி கிட்ட கொடுத்துட்டு போறதுக்கு நம்பர் போட்டு டோக்கன் போட்டு கொடுத்துட்டு போறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிருந்தீங்கன்னா அதை வைக்கிறதுக்கு சரியா இருக்கும். அல்லது அவர்களுடைய வாகனங்களை உங்களுடைய கல்லூரி பள்ளி வளாகங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள அனுமதிச்சீங்கன்னா அவங்க வாகனங்களே அதெல்லாம் வச்சுக்கிருவாங்க. அப்ப நான் சொல்ல வர்றது என்னன்னா குகன், இங்க இருக்கக்கூடிய தேர்வர்களினுடைய பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை என்ன, அவர்களுக்கான தேவை என்ன, இதை இங்க இருக்கக்கூடிய தேர்வாணையமும் தேர்வாணையத்தினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய தலைமை பீடமும் சரி, அல்லது ஐயா முதல்வர் ஸ்டாலினும் சரி, இல்ல அமைச்சர்களும் சரி, நான் என்ன சொல்ல வரேன், தேர்வர்களுடைய குறை நிறைகள் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி தேர்வு வைக்கணும். இப்ப இந்த தடவை கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த தடவை குரூப் 4க்கு நடந்த கேள்வி, அதாவது பொது தமிழ்ல எல்லாம் பயங்கரமா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. பொது தமிழ் வந்து ரொம்ப கடினமா இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
கண்டிப்பா.
நான் என்ன சொல்ல வரேன், ரொம்ப ரொம்ப கடினமா இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
ரொம்ப கடினமா தான் இருந்தது.
நான் என்ன நினைக்கிறேன், பொது தமிழே தெரியாம இருக்கிறே அப்படின்னு பேசுற வேற. ஆனா பொது தமிழ்ல நீங்க இலக்கண இலக்கியங்கள் அதுல எல்லாம் நீங்க போய் கேள்வி கேட்கும்போது நீங்க நடத்துற தேர்வு என்ன தேர்வு? குரூப் 4.
ம்.
குரூப் 4 எதுக்கு எடுக்கிறீங்க? கிராம நிர்வாக அலுவலர், தட்டச்சு,
ஒரு 10வது கிராஜுவேட்டே 10வது அடிப்படை படிப்பு.
அடிப்படை தகுதியே 10ஆம் வகுப்பு. அடிப்படை தகுதி 10ஆம் வகுப்பு இருக்கிறதுல 10ஆம் வகுப்பு படிச்சவருக்கு தகுந்த மாதிரி தானே கேள்விகள் நீங்க அமைக்கணும். குரூப் 1க்கு என்ன வகையான கேள்விகள் அமைக்கிறீங்களோ அதை குரூப் 4க்கு அமைச்சா அவன் எப்படி அவன் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற முடியும்?
கட்டாயமா ஈக்குவலா.
அதுக்கு எதுக்கு நீங்க குரூப் 4ன்னு வைக்கிறீங்க? அதுக்கு எதுக்கு 10வது எலிஜிபிலிட்டி வைக்கிறீங்க? குரூப் 4க்கு டிகிரி தான் எலிஜிபிலிட்டின்னு வச்சுட்டு நீங்க இந்த மாதிரி கேள்விகளை வைக்கலாம். நீங்க வினாக்களை ஒருவேளை குரூப் 1க்குரிய வினாத்தாளை கொண்டாந்து குரூப் 4க்கு வச்சீங்களா என்னன்னு தெரியல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது நான் என்ன சொல்றேன், சுமக்கக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதுக்கு தகுந்த பாரத்தையும் கொடுக்கணும்.
புரியுதுங்களா? நீங்க என்ன சொல்றது, பளு தூக்கும் போட்டிக்கு போறவன்ட்ட அதை 100 கிலோ எடைப்பிரிவுனா 100 கிலோவுக்கான எடைப்பிரிவுக்கு தகுந்த எடையை கொடுத்தா தான் அவன் தூக்குவான். 100 கிலோ எடைப்பிரிவுல கொண்டாந்து நீங்க வந்து 500 கிலோ கொடுத்தீங்கன்னா அவன் எப்படி தூக்க முடியும்? 300 கிலோ கொடுத்தீங்கன்னா எப்படி தூக்க முடியும்? புரியுதுங்களா? அவனே வந்து 10வது தேர்வுக்கு தானங்க நீங்க கால்ஃபர் பண்றீங்க.
புரியுது
நீங்க எதுக்காக தேர்வாணையம் மூலமா உங்க அழைப்பு கொடுக்குறீங்க?
புரியுது.
10ஆம் வகுப்பு தான் எலிஜிபிலிட்டின்னு சொல்றீங்க. அதுல டிகிரி முடிச்சவங்களும் வர்றாங்க, போஸ்ட் கிராஜுவேஷன் சொல்லக்கூடிய முதுநிலை முடிச்சவங்களும் வர்றாங்க. அதை தாண்டி நீங்க வந்து பாத்தீங்கன்னா எம்ஃபில் பிஹெச்டி முடிச்சவங்க, ஆய்வியல் அறிஞர், ஆய்வியல் நிறைஞர், முனைவர் பட்டம் முடிச்சவங்க, இவ்வளவு பேர் வர்றாங்க.
SSLC
அப்படின்னா என்ன ஆகும் குகன்? அதாவது ஒரு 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 10ஆம் வகுப்பு முடிச்ச ஒரு நபர், அதுக்கு மேல என்னால பள்ளிக்கல்வியை தொடர முடியலங்க, அதுக்கு மேல என்னால கல்லூரி எல்லாம் போக முடியலங்க, ஆனாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. நான் வந்து தமிழ்நாடு அரசு தேர்வுத்துறை மூலமாக தேர்வாணையம் மூலமா நடத்தக்கூடியதுல நான் வந்து எப்படியாவது தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றுவேன், ஒரு அரசு வேலைக்கு போயிருவேன்னு கனவு காணக்கூடியவனுக்கு நீங்க எந்த விதத்துல வாய்ப்பு கொடுக்குறீங்க? எந்த இடத்துல அவனுக்கான தேவையை பூர்த்தி செய்றீங்க?
இவங்களோட தேர்வோட தரத்தை உயர்த்துவதாக தான் நினைச்சு கேள்விகளை கடினப்படுத்தி அடிப்படை தேர்வாளர்களை ரொம்ப கடினப்படுத்தி மனசங்கடத்துக்கு ஏற்படுத்துறாங்க.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதாவது இவங்க என்ன நினைக்கிறாங்க, நாங்க ரொம்ப பெரிய அறிவு ஜீவிகளை வேலைக்கு எடுக்க போறோம்னு நீங்க நினைக்கிறீங்க. அதுல மாற்று கருத்து இல்ல. அதை நீங்க குரூப் 1 குரூப் 2க்கு வைங்க, குரூப் 1க்கு வைங்க, குரூப் 2க்கு வைங்க, குரூப் 2 ஏக்கு வைங்க, குரூப் 3க்கு வைங்க, அதுல எல்லாம் இருக்குல்ல, நான் வேணாம்னு சொல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா நீங்க குரூப் 4னா அதுக்கு தகுந்த கேள்விகள். நீங்க எலிஜிபிலிட்டி 10வது வச்சிருக்கீங்க. நாங்க உங்களை வந்து ரொம்ப லேசா கேள்வி கேளுங்க, ரொம்ப லேசா வந்து தேர்வு நடத்துங்க அப்படிலாம் நான் சொல்லல. அந்தந்த தகுதிக்கு இந்த 10ஆம் வகுப்பு படிச்ச நபர்கள்ட்ட என்ன மாதிரியான கேள்விகளை முன் வைக்கணுமோ அந்த மாதிரி கேள்விகளை முன் வச்சா தான் அது ஒரு தரமா இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு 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 நம்பிக்கையில ஏற்படுது, ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாம போயிருது குகன். அதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், எல்லாருக்கும் இங்க ஒரு சமமான வாய்ப்பு கொடுக்கணும்.
கண்டிப்பா
நீங்க தகுதின்னு ஒன்றை வச்சுட்டு தகுதிக்கு மீறியான கேள்விகளையும் அதுக்கு தகுந்த மாதிரியான கஷ்டமான ஒரு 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 சிலபஸையும் வச்சீங்கன்னாக்கா அவங்க எப்படி என்ன செய்ய முடியும்?
கண்டிப்பா. அடுத்து தேர்வர்களுக்கு சொல்லக்கூடிய குறை என்னன்னு பாத்தீங்கன்னா, பரிசோதனை அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்துறாங்க. உண்மையிலே இந்த பரிசோதனை முக்கியமா, தேவையா? இந்த பரிசோதனை வந்து எது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குதா? அதை பத்தி நான் உங்களுக்கு கருத்து.
இல்ல குகன், நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, எப்பவுமே எல்லா இடத்துலையுமே ஒரு பரிசோதனை அப்படின்றது இருக்கிறது கட்டாயம் அவசியம் தான். அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. இப்ப நீட் போன்ற தேர்வுகள்ல தமிழ்நாட்டுல இவ்வளோ ஸ்ட்ரிக்டா தேர்வர்களை வந்து நீங்க வந்து பரிசோதனை செஞ்சு அனுப்புறீங்க. ஆனா நீங்க வட மாநிலங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஆசிரியர் பெருமக்களே வந்து பார்த்து எழுத விடுறாங்க. அது போகிறதுக்கு ஆசிரியர்களை தாண்டி பெற்றோர்களும் உறவினர்களும் வந்து என்ன பண்றாங்க, பிட்டு கொடுத்து உதவுறது, பார்த்து எழுதுறதுக்கு உதவுறது, இன்டர்நெட் மொபைல் மூலமாக கொஸ்டினுக்கு ஆன்சர்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்றாங்க. உள்ளுக்குள்ள போயிட்டு நிறையா, அதாவது ஃபக்கெல்லாம் வச்சு உள்ளுக்குள்ள காதுல வந்து ஏர்பட்ஸ்லாம் வச்சுக்கிட்டு அந்த கேள்விகளுக்கான பதில்களையும் சொல்றது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்குது. கைபேசியை பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் வட மாநிலங்களில் பார்க்குறாங்க. அப்போ வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல நபர்கள் இது மாதிரியான தேர்வுகளை ஒரு தரமற்ற முறையில எழுதி முடிச்சுட்டு அதை தமிழ்நாட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கடுமையான அளவில் ஒரு பரிசோதனைகளுக்கு அப்பாற்பட்டு பரிசோதனைகளை தாண்டி கடந்து அந்த மாணவர்கள் தேர்வு எழுதி 2 பேரும் ஒரே மாதிரியான ரிசல்ட்ல வந்தாங்க, 2 பேரும் ஒரே மாதிரியான தேர்வின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எப்படி பேச முடியும்?
இங்க பாருங்களேன், நான் இன்னொன்று சொல்றேன் குகன், இது வந்து இது தப்பாக கூட இருக்கலாம், தவறாகவே இருக்கட்டும். ஆனாலும் கூட நான் திமுக அரசுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் சரி, இல்லை உதயநிதி ஸ்டாலினுக்கும் சரி, நீங்கள் வந்து நீட் தேர்வை ரத்து பண்ணுறேன்னு சொன்னீங்க. நீங்கள் ரத்து பண்ண மாட்டீங்க, அது உங்களாலே முடியாது, யாராலே முடியாதுன்ற நல்லாவே தெரியும். அதை வந்து மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. நீங்கள் ரெக்வசேஷன் வேணால் வைக்கலாம், அல்லது உங்களுடைய கூட்டணி கட்சிகள் ஏதாவது வந்துச்சுன்னா நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ண மாட்டீங்க. நீங்கள் பிஜேபியோட கூட்டணியில் இருந்தாலும் கூட உங்களுடைய வழக்குகள் சம்பந்தமாக பேசுவீங்களே தவிர கண்டிப்பாக மாணவர்களுக்காக, தமிழக மக்களுக்காக பேச மாட்டீங்க.
கண்டிப்பா.
அது ஒரு புறம் இருக்கட்டும். நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா, அது தப்பானதான். இது தப்பு. நான் இப்போ சொல்ல போறிய ஒரு ஐடியாங்கிறது தப்பானதான் குகன். நீங்களும் நீட் தேர்வு எழுதுனவங்க. நான் என்ன சொல்ல வர்றேன், வட இந்தியாவில் அங்க இருக்க முதல்வர், அங்க இருக்க கல்வித்துறை அமைச்சர், அங்க இருக்க தேர்வு வாரியம், அல்லது அங்க இருக்க ஆசிரியர் பேராசிரியர் பெருமக்கள் பார்த்து எழுதுறதுக்கு அனுமதிக்கிறேன். அதன் மூலமா நீட் தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண்ணோட மாணவர் வர்றேன். ஏன் தமிழ்நாடு அரசு நீட்டை ரத்து செய்ய முடியாததுக்கு அல்லது பொய்யான வாக்குறுதி கொடுத்ததுக்கு ஒரு பரிகாரமா கொஞ்சம் லிபரலா விட வேண்டியதானே? நம்ம மாணவர்களையும் பார்த்து எழுத விடுங்கப்பா, கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்கப்பா. அந்தந்த வளாகத்தில் அந்தந்த ஹாலில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி எழுதிக்கிறட்டுப்பா. ஏன்னா எப்படி சூப்பர்வைசர் வர்றவங்களுக்கு நீட் எக்ஸாமை பற்றி எதுவுமே தெரியாது. அங்கே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவங்களுக்கு பதில் தெரியாது.
இங்க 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 தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஆட்சி வலியவர்களுக்கான ஆட்சி, எளியவர்களுக்கானது அல்ல.
அதானே உண்மை.
கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கணும்.
இல்லை, நான் அது எனக்கு புரியுது குகன். நான் என்ன சொல்றேன், நீங்க ஐயா ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் பொய்யான வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல நீட் தேர்வை ரத்து பண்றேன்னு. அப்போ பொய்யான வாக்குறுதி கொடுத்ததுக்கு இப்படியாச்சும் ஒரு தீர்வு ஏற்படுத்துங்க, இப்படியாச்சும் மாணவர்கள் நல்லது செய்யுங்க. நீங்க உங்க தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து பிட்டு கொடுக்க வேணாம். ஏன்னா அவருக்கே தெரியாது எந்த பிட்டுல எந்த கேள்வி இருக்கு, கேள்விக்கான பதில் இருக்கு, பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்வி
உங்களுடைய வாதம் கேட்பதற்கு நல்லா இருக்கு, ஆனா செயல்முறையா வராதுதான் எனக்கு தோணுது.
இல்ல, நான் இது செயல்முறை வராதுன்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு ஆலோசனை சொல்றேன். அதாவது இப்படியாச்சும் தமிழ்நாட்டு மாணவர்கள் நல்லது செய்யுங்கடா.
புரியுது புரியுது உங்களோட கருத்து.
இங்க போட்டிங்கிறது எப்படி இருக்குன்னா குகன், சரிசமமா இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா, புரியுது
வட இந்தியாவில் அதாவது உங்களுக்கு கொஸ்டினும் கொஸ்டின் பேட்டர்ன் தான் ஒரே மாதிரி இருக்கு இந்தியா முழுவதுக்கும்.
புரியுது புரியுது.
ஆனால் தேர்வு
ஆல் இந்தியா கோட்டா அப்படிங்கையில அவனும் நம்மளும் போட்டியில சமமா தானே போறோம். நம்மளும் ஒரு இடத்துல பார்த்து எழுதி ஒரு இடத்துல பார்க்காம எழுதி போறாங்க. இல்லைங்க, தமிழ்நாடு மாணவர்கள் பின்தங்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுது.
அவ்வளவுதான். நான்
ரெண்டாவது ஒரே ஒரு கருத்தை மட்டும் வச்சுக்கிறேன் இடையில.
இருங்க ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன்.
போன
தமிழ்நாட்டுல எந்த அளவிற்கு நீங்க தேர்வர்கள் வந்து ரொம்ப கிடுக்குப்பிடி போட்டு ஒரு பரிசோதனைகளை செய்றீங்களோ, எந்த அளவிற்கு ரொம்ப கடுமையாக நடத்தப்படுகிறீர்களோ, இதே மாதிரி இந்தியா முழுவதற்கும் நடத்தப்பட்டால் இது சரிசமமான தேர்வா இருக்கலாம், சரிசமமான தேர்ச்சி விகிதமா இருக்கலாம், விகிதாச்சாரமா இருக்கலாம், சரியான முறையா இருக்கலாம். ஆனா வடநாட்டு கொஸ்டின் ஒண்ணுதான், கொஸ்டின் பேட்டர்ன் ஒண்ணுதான், சிலபஸ் ஒண்ணுதான். ஆனா வடநாட்டுல எழுதக்கூடிய நபர்கள் எந்த அளவிற்கு காப்பி அடிக்கிறாங்க, எந்த அளவிற்கு பார்த்து எழுதுறாங்க, எந்த அளவிற்கு அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களும் பேராசிரியர்களும் உதவி செய்யறாங்கன்றது நம்மளுக்கு கண்கூட தெரியுது. அப்படி இருக்கும்போது இங்க தமிழ்நாட்டு மாணவர்களை மட்டும் இந்த அளவிற்கு கிடுக்குப்பிடி போட்டு நீங்க செய்யக்கூடிய சாதனை என்ன இருக்கு? ஏன் உங்க தமிழ்நாட்டு அரசினுடைய கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. நீங்க இந்த விஓ எக்ஸாம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பேருந்துல கொஸ்டின் பேப்பர் அனுப்பி விடுறாங்க, A4 சீட்டை வச்சு அதுல சீல் வச்சு அனுப்புறாங்க. பொதுவாகவே என்னன்னாக்கா அந்த கொஸ்டின் பேட்டர்ன் இருக்கட்டும் மற்ற எல்லாமே வந்து ஒரு காடா துணின்னு சொல்லுவோம். அந்த காட்டன் துணியில தான் சுத்தி அதுல வந்து அரக்கு வச்சு அந்த அரக்குல சீல் வச்சு தான் அனுப்புவாங்க. அதுதான் பாதுகாப்பான முறை. நீங்க வெறும் பேருந்துல கொடுத்துட்றீங்களே, அது எப்படி பாதுகாப்பான முறையா இருக்கும்?
ஆமா, தனியார் பேருந்து, ஒரு தனியார் பேருந்துல கொடுத்துட்றாங்க.
தனியார் பேருந்துல கொடுக்குறேன். நான் என்ன சொல்றேன், ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிட்டா எப்படி ஆகும்? நீங்க நான் என்ன சொல்ல வரேன், இந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா நடத்தக்கூடிய நபர்கள் இதே மாதிரி வடநாட்டிலையும் நடக்குதான்னு பாருங்க.
கண்டிப்பா
நான் சொல்ல வர்றது ஒண்ணு, நீட்ல இருந்து விலக்கு கொடுங்க, என் மாணவர்கள் படிக்கட்டும். இல்ல நீட்டு விலக்கு கொடுப்பீன்னு சொல்லி பொய்யான வாக்குறுதி கொடுக்காதீங்க. இல்ல பொய்யான வாக்குறுதி கொடுத்துட்டாங்க அதுக்கு தீர்வு ஏற்படுத்தணும்னா கொஞ்சம் லிபரலானாச்சும் மாணவர்களை விடுங்க. அது முறையில்லை, இருந்தாலும் வேற வழி இல்லை. ஒரு ஒரு என்ன சொல்ற, ஒரு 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 கேளிக்கைக்காக, ஒரு நகைச்சுவைக்காக அப்படி சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. அது முறையானது இல்லைங்கிறது எனக்கு தெரியும், அது தர்மம் இல்லைன்னு தெரியும்.
சரி சரி, புரியுது புரியுது புரியுது.
வடநாட்டுக்காரை செய்கிற தவறுகள் நம்ம செய்ய வேண்டாம். தரமற்ற முறையில் தேர்வு எழுதி அவன் மருத்துவரானால் அவனுடைய மருத்துவம் என்பது, மருத்துவ சேவை என்பதும் தரம் இல்லாமல் தான் இருக்கும். எங்க பசங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தமிழ்நாட்டில் தரமான முறையில் படித்து தரமான முறையில் தேர்வு எழுதி தரமா வரும்போது அவனுடைய கல்வியும் அவனுடைய மருத்துவமும் அவனுடைய மருத்துவ சேவையும் ரொம்ப தரமா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்போ வடநாட்டு மருத்துவர்களுக்கும் தமிழ்நாட்டு மருத்துவர்களுக்கும் நிறைய வித்தியாசம் என்பது எப்ப தெரியும்னா, அவனுடைய கல்விக்கு பிறகு அந்த மருத்துவத்துறையில் அவன் சிறந்து விளங்குவதை பற்றியோ அல்லது அவனுடைய உயர்கல்வியிலேயோ அவனை தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
அடுத்து MBBS MS படிக்கும் போதோ, MD படிக்கும் போதோ, அல்லது அதற்கான நுழைவுத் தேர்வுலையோ, அல்லது அதற்கப்புறம் வந்து PhD படிக்கையிலையோ அதனுடைய வெளிப்பாடு வந்துடும். இன்னைக்கு உலகத்துல தலை சிறந்த மருத்துவர்கள் இந்தியாவில் இருக்கிறாங்க.
கண்டிப்பா
ஆனா அது இந்தியாவில் எங்க இருக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் தான் அதிகமா இருக்கிறாங்க. இதுதான் உண்மை, இதுதான் நிசப்தம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இதை மற்றவங்க ஏத்துக்கிறாங்களா இல்லையோ நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இது தற்பெருமை கிடையாது, உண்மையான நிலை, உண்மையான சூழ்நிலை.
ஆமா ஆமா, உண்மையான நிலை. அடுத்த தேர்வுகளோட குறைபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, அடிப்படை வசதி, குடிநீர், கழிவறை இது போன்ற வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கல அப்படிங்கிறது தேர்வர்களுக்கு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. இல்ல நீங்க நீங்க நான் நான் இதுக்கு நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிடுறேன். நான் இந்த வாரம் மனுநீதி நாளில் திண்டுக்கலுக்கு மனு கொடுக்க போயிருந்தேன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு. நான் தொடர்ச்சியாகவே போய்கிட்டே இருப்பேன்.
சரி
அதுக்கு இந்த வாரம் போயிருந்தேன். இந்த வாரம் போயிருக்கையில் நான் வந்து எங்கள் ஊர் குளங்கள், அதாவது நிறைய நம்ம மனு கொடுக்க போயிருந்தேன். அதில் வந்து ஒரு 2 குளங்களை வந்து எங்களுக்கு எங்களுடைய அறக்கட்டளை பசுமை நத்தம் அறக்கட்டளை மூலமாக தத்தெடுத்து சில வேலைகள் செய்யலாம். நிறையா வந்து ஏற்கனவே பண விதைகள் நட்டிருந்தாங்க, கம்மாயை தூர்வார் என்ற பேரில் பண விதையெல்லாம் முடுங்கி போட்டாங்க. அதனால் நாங்கள் நினச்சோம் அந்த கம்மாயினுடைய ஆக்கிரமிப்புகளை அகற்றி என் கம்மாயை எங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னாக்க நாங்கள் அதிலிருந்து கனிம வளங்கள் எதையும் வெளியில் கொண்டு போக மாட்டோம், மினரலாக எதுவும் கொண்டு போக மாட்டோம்.
சரி
மாறாக மியாவாக்கி முறையில் அடர் நடவு மரங்களை நட்டு வளர்க்கிறோம். அதற்கு முன்னாடி அந்த கண்மாயில பூரா சேலத்தில் பியூஷ் மானசி எப்படி வந்து அந்த கண்மாய்களையும் நீர்நிலைகளையும் தூர்வாரி இருக்காரோ அது மாதிரி ஒரு 33 ஏக்கர் கம்மாயை நான் கேட்டிருக்கேன்.
சரி
அந்த கம்மாயில ஒரு 3 ஏக்கர் அளவுக்கு 2 இடத்துல ஒரு பெரிய தீவுகளை அமைச்சு உள்ளுக்குள்ள இருக்க மணல்களையே மேடா குமிச்சிடறோம். அப்போ உள்ளுக்குள்ள தண்ணீர் நிறைய தேங்கி நிற்கும்.
சரி
அந்த மேட்டுல வந்து மரக்கன்றுகளையும் அடர்நடவு மியாவாக்கி முறைன்றது அடர்நடவுல மரக்கன்றுகளை பூரா நட்டோம்னாக்க அந்த நீர்நிலையில இருக்கக்கூடிய விஷப்பூச்சிகள், அது தேலோ பாம்போ பூரானோ பள்ளியோ அதெல்லாம் போய் அந்த தீவு மாதிரி இருக்கக்கூடிய மணல் திட்டுல அடைஞ்சுக்கிறோம். அந்த மணல் திட்டுல இருக்கக்கூடிய மரங்கள் அடர்ந்து வரையில அதுல பறவைகள் அடைஞ்சுக்கிறோம். அது ஒரு தனி தீவு மாதிரியே இருக்கும். இதோட சேர்த்து அந்த குளங்கள்ல வந்து நீர் அதிகமாக நிரப்ப முடியும்.
சரி
ஆகவே இந்த குளங்களை எங்களுக்கு கொடுங்கன்ற இதுக்காக போய் மாவட்ட ஆட்சியரை பார்த்து மனு கொடுக்க போயிருந்தேன். அப்ப நான் பார்த்தேன், அங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மொத்தம் 3 மாடி, 3 மாடியிலையும் இருக்கக்கூடிய பொதுமக்களினுடைய கழிவறைகளை நேரடியாக உள்ளுக்கு நான் பயன்படுத்துறதுக்காக போனேன்.
சரி.
போனா ரொம்ப மோசமா, ரொம்ப கேவலமா, வாந்தி வர்றதோட கொடுமையா இருந்துச்சு. என்னடா இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு அடுத்து இதை விட்டுட்டும் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை ஆண்கள் கழிவறையில அந்த நுழைவாயிலிருந்து முழுக்க உள்ளுக்குள்ள போய் எப்படியெல்லாம் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய, நான் சொல்றது ஆட்சியர் அலுவலகத்திலேயே ஏதோ பக்கத்து பில்டிங்லேயோ அல்லது வெளியில இருக்கக்கூடிய கழிவறைக்குனே இருக்கக்கூடிய தனி கட்டடத்திலேயோ நான் சொல்லல, ஆட்சியர் அலுவலகம் எந்த எந்த கட்டடத்துல இருக்கோ அந்த ஒட்டுமொத்த பில்டிங்லையும் கிட்டத்தட்ட 6 இடத்துல கழிவறை இருக்கு.
ம்.
6 இடத்துல இருக்கக்கூடிய கழிவறையிலையும் நான் போய் வீடியோ எடுத்தேன். எல்லாமே மிக மோசமா பயன்படுத்தவே ஒரு லாயக்கு இல்லாத அளவுல அங்கங்க உடஞ்சு போய், அங்கங்க குப்பையும் குளமா, அங்கங்க அந்த கழிவுகள் மலமெல்லாம் வந்து காஞ்சு கருகி போய் அந்த சிறுநீர் கழிக்கிற கோப்பையெல்லாம் மஞ்ச மஞ்சேன்னு இருந்து ரொம்ப கொடுமையா உள்ளுக்குள்ள, அதாவது வியாதியே இல்லாதவே சிறுநீர் கழிக்க உள்ள போனா வியாதியோட தான் வெளியில வருவோம். அந்த அளவிற்கு மிக மோசமாக இருந்துச்சு. ஒரு மாவட்ட ஆட்சியருடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கழிவறைகளே இவ்வளவு மோசமா இருக்குன்னா, இந்த தனியார் பள்ளிகளோ அல்லது அரசு பள்ளிகளோ எந்த அளவிற்கு கழிவறையை சுத்தமா வச்சிருப்பாங்கன்னு யாருக்கு நம்மளுக்கு தெரியும்? அங்கே தேர்வு எழுத போறவங்களுக்கு தான் தெரியும் அதுல இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள். அப்ப அந்த தேர்வர்கள் நிறைய பேர் சொன்னது, உண்மையிலேங்க நாங்க வெளியில இங்க இருந்து போகையிலேயே தண்ணி குடிக்கிறதை நிப்பாட்டிட்டோம். ஒரு சிலர் எனக்கு தெரிஞ்ச சகோதரிகள் சொல்றாங்க, தண்ணி குடிக்கிறது ஏன்னா ஒருவேளை கழிவறைக்கு போக வேண்டிய எண்ணம் வந்தாலோ அந்த சூழ்நிலை வந்தாலோ அந்த கழிவறைகளுக்குள்ள போக முடியாதுன்னு தெரியும்.
ம்.
இது இப்ப மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி அதே பள்ளி வளாகத்துக்குள்ள அதே கல்லூரி வளாகத்துக்குள்ள நாங்கள் தேர்வு எழுத போயிருக்கோம். அங்க மிக மோசமான கழிவறைகள் வந்து இருக்குன்றதுனால நாங்க கழிவறைக்கு பயன்படுத்துறதே நிப்பாட்டிட்டோம். அந்த கழிவறைகளை போறதை நிப்பாட்டுறோம்.
ம்.
அதற்கு ப்ரிப்பேர்டா நாங்கள் முதல் தண்ணி குடிக்கிறதே நிப்பாட்டிட்டோம், தேர்வு எழுத போறதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கிறதே நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்ப எந்த அளவிற்கு இருக்கு?
ம்.
இங்க இருங்க, சரியான குடிநீர் கிடையாது. இங்க இருக்கு, முதல் எடுத்த உடனே வாகனம் நிறுத்துவதற்கு சரியான இடம் கிடையாது. முத எந்த கேட்டு வழி வர்றாங்க எந்த கேட்டு வழி போறாங்கன்ற இன்டிமேஷன்ல அதை தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப நேரம் ஆகுது. ரெண்டாவது உள்ளுக்குள்ள அது ரெண்டு கேட்டுமே, ரெண்டு கேட்டு நீங்க வச்சிருக்கீங்கன்னா ரெண்டு கேட்டுலுமே அலோவ் பண்ணுங்க, தப்பு இல்லையே. நம்ம ஊர்ல காவல்துறை நிறைய பேர் இருக்காங்களே, தப்பு இல்லையே.
ம்.
உங்க பள்ளி கல்லூரிக்கும் பாதுகாவலர்கள் இருப்பாங்களே, செக்யூரிட்டி இருப்பாங்கல்ல, அப்போ அவங்கள பயன்படுத்திருக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது, உள்ளுக்குள்ள செக்யூரிட்டி கிட்ட ஒரு செல்போனோ அல்லது ஒரு கைப்பையோ கொடுக்கறதுக்கு பாதுகாத்து வைக்கிறதுக்கு ஒரு டோக்கன் சிஸ்டம் ஏற்படுத்திருக்கலாம். மூன்றாவது, இந்த வாகனங்கள் பூரா தேர்வர்கள் வரக்கூடிய வாகனங்களை பூரா உள்ளுக்குள்ள ஒரு பார்க்கிங் பண்றதுக்கு கொண்டாந்து வாகனம் நிறுத்துறதுக்கு ஒரு வசதி ஏற்படுத்தியிருக்கலாம்.
ம்.
ரெண்டு. மூணாவது, உள்ள குடிநீர் வசதி ஏற்படுத்திருக்கணும்.
ம்.
நாலாவது, அங்க இருக்கக்கூடிய கழிவறைகள் சுத்தமா இருக்கான்னு சொல்லிட்டு இந்த தேர்வாணையம் போய் அதை முதைய ஒரு சோதனை பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் தமிழ்நாடு தேர்வாணையம் வந்து நீங்க கொடுக்குறீங்க, காசு கொடுக்குறீங்க.
ம்.
அங்க இருக்கக்கூடிய தேர்வர்களுக்கு சூப்பர்வைஸ் பண்ணக்கூடிய ஸ்டாஃபுகள், ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்களுக்கு ஒரு சம்பளம் கொடுக்குறீங்க.
ம்.
அந்த பள்ளிக்கோ அந்த கல்லூரிக்கோ இந்த தேர்வை நடத்துறதுக்கான செலவுகள் பூரா கொடுக்குறீங்க.
ம்.
அப்ப இதெல்லாம் இருக்கும்போது நீங்க ஏன் அதை சரியா பராமரிக்க மாட்டீங்க? குடிநீருக்கு காசு கொடுக்குறீங்க, கழிவறைகளுக்கு காசு கொடுக்குறீங்க, அங்க இருக்கக்கூடிய மற்ற கல்லூரியில இருக்கக்கூடிய மற்ற வசதிகளை பயன்படுத்துவதற்கு காசு கொடுக்குறீங்க.
கண்டிப்பா.
ஏன் அது சரியா இருக்கா, தரமா இருக்கா, தேர்வர்களுடைய குறைநிறை என்னன்னு ஏன் ஒரு ஃபீட்பேக் வைக்க கூடாது?
கண்டிப்பா, கண்டிப்பா.
புரியுதுங்களா? ஃபீட்பேக் வச்சாக்க அதுல தெரிஞ்சிருக்கும்ல எப்படி இருந்துச்சுன்னு. இதெல்லாம் செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது இங்க தேர்வு எழுதுனா தேர்வர்களினுடைய மனக்குமுறலை நாம வெளிப்படுத்தியிருக்காங்க குகன். இதை வந்து தமிழ்நாடு அரசும் சரி, அந்த தேர்வு துறையும் சரி, தமிழ்நாடு தேர்வாணையம் சரி, இதை கருத்தில் கொண்டு இதை வந்து நாங்கள் அவங்க மேல வச்ச பழி சுமத்துறதா நினைக்காம, அவங்க மேல இருக்க கூடிய குறைகளா பார்க்காம, இது நாம சரி செய்ய வேண்டிய, நிவர்த்தி செய்ய வேண்டிய தேவைகள், தேர்வர்களுடைய கட்டாயம். இந்த தேர்வை நீங்களும் நானும் எழுதித்தான் அந்த இடத்துல வந்திருக்கோம்ன்றதை அதிகாரிகள் உணரணும், அரசியல்வாதிகள் உணர மாட்டாங்க. இப்ப தத்தி முதல்வர்கிட்ட ஒரு பேப்பரை கொடுத்து வாசிக்க சொன்னாலே எந்த பேப்பர்ல எந்த கேள்வி இருக்கு, எந்த கேள்வி பத்திரிகையாளர்கள் கேட்டா நம்ம எந்த மாதிரியான பதில் அளிக்கணும் கூட அவருக்கு தெரியாது.
கண்டிப்பா.
அவரை போய் நம்ம சொல்ல முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுல விஓ எக்ஸாம்ல பாஸ் ஆயிருவாரா? நீங்க ஸ்டாலினை கூட விடுங்க, வயதானவர், நம்ம அவரை கொச்சைப்படுத்தக்கூடாது. ஐயா உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு, ஐயா அன்பில் மகேஷ் இருக்காரு. இப்ப இந்த தேர்வை எழுதி அவர் தேர்ச்சி பெற்றுவாரா? குரூப் 4 விஓ அளவுல தான்.
உங்களுக்கு கீழே பல ஆயிரம் விஓ கிராம நிர்வாக அலுவலர்கள் உங்களுக்கு கீழே இருக்கிறாங்க, பணி செய்யறாங்க உங்க துறை உங்க ஆட்சிக்கு கீழே.
கண்டிப்பா
நான் என்ன சொல்ல வர்றேன், அவரால் எழுத முடியுமானா இல்ல. அப்ப நான் என்ன, ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இனிமேல் தேர்வு எழுதி நீங்க வெற்றி பெற முடியாது. மாறாக தேர்வு எழுதுகிறவர்களுக்கு உங்களுடைய அரசு சரியான தேவைகளை பூர்த்தி செய்கிற அரசாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை தேர்வர்களின் சார்பாக.
கண்டிப்பா. அடுத்து இந்த தேர்வுல பாத்தீங்கன்னா முறைகேடு அப்படிங்கிறது வருடா வருடம் ஒரு சில இடத்துல நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த முறைகேடை தவிர்க்க கணினி மூலம் எதுவும் தேர்வை கொண்டு வரலாமா? இதன் மூலம் தரமான அரசு அதிகாரிகளை கொண்டு வர வாய்ப்பு இருக்கா?
இல்ல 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 குகன், இப்ப இருக்கிற சிஸ்டமே சரியானதான். முறைகேடு நடந்தாக்க கண்டிப்பா அது முறைகேட திமுக காரனே செஞ்சிருப்பேன். திமுக காரனை தேர்வு எழுதுறத ரொம்ப கண்காணிச்சா போதும். அதை வேணா இன்னொன்னு நீங்க செய்யுங்க, அப்ளிகேஷன் போடுறீங்கல்ல, அப்ளிகேஷன் போடையிலேயே உங்களுடைய குடும்பம் திமுக குடும்பமா அப்படின்னு கேள்வி கேளுங்க. ஆம் என்று பதில் அளித்திருந்தார் அவர்களை மட்டும் நல்ல பரிசோதனை செஞ்சு அனுப்புங்க. அது மட்டுமே போதும். முறைகேடுகள் நடக்காம இருக்கணும்னா நீங்கள் முத முத கால்ஃபர் பண்றீங்கல்ல, அந்த கால்ஃபர் பண்ணையிலே உங்கள் குடும்பத்தில் யாரேனும், உங்கள் குடும்பம் திமுக குடும்பமானு கேளுங்க, இல்ல எந்த கட்சி சார்ந்த குடும்பம்னு கேளுங்க. உங்கள் குடும்பத்தில் யாரேனும் திமுக சார்பாக இருக்கிறாங்களான்னு கேள்வியை முன்வைங்க. அதுல ஆம், நான் என் தந்தை திமுகவில் இருக்கிறார், என் தாய் திமுகவில் இருக்கிறார் அப்படின்னா அவர்களை கொஞ்சம் கவனமா பரிசோதனை பண்ணுங்க. ஒருவேளை அவங்க அப்பா அந்த கட்சியில ஒரு கிளை செயலாளர் இருக்காரு, ஒன்றிய செயலாளர் இருக்காரு, அல்லது ஏதாவது ஒரு பாசறை பொறுப்பாளர் இருக்காரு, அல்லது தேர்வு எழுத வர்றவரே ஒரு பொறுப்பாளர் இருக்காருன்னா இன்னும் கவனமா சோதிங்க, இன்னும் கவனமா பரிசோதனைங்க. அதுவே சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் குகன்குமார். ரொம்ப ரொம்ப அதிக நேரம் போய்கிட்டே இருக்கு. அதனால நம்மளுடைய இந்த நேர்காணலை முடிச்சுக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அடுத்த நேர்காணல நம்ம சந்திப்போம். நல்லா படிங்க, உங்களுடைய பணி சிறக்க இறைவனை வேண்டுகிறேன். நன்றி குகன், வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி குகன்.